அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆலிம்களை அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதே அவங்களுக்கான அறிமுகத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுத்துடணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த தொடர். இந்த தொடருடைய மூணாவது எபிசோடு தான் இது. இந்த எபிசோடில் நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜமாத்துல் உலமால வட்டாரத்தில் பல கட்டங்களில் பொறுப்புகளில் இருந்து இன்றைக்கும் மாவட்டத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமாவுடைய பல்வேறு செயல்பாடுகளுக்கு முன்னேற்றங்களுக்கு மிக முக்கிய உறுதுணையாக இருந்த ஒரு ஆளுமையை பற்றி தான் இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிறோம். அவங்கள்ட்ட பேசி நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய செய்திகள் இருக்குது. வாங்க அவங்கள்ட்ட பேசி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா சார்?
அல்ஹம்துலில்லாஹ்.
சார், நீங்கள் ஜமாத்துல் உலமாவுக்கு முதல் முதல்ல ஒரு ஆஃபீஸ் வரணும் அப்படின்னு சொல்லி யோசித்தவங்களில் நீங்களும் ஒரு ஆள். ஜமாத்துல் உலமாவுக்கு இந்த சொந்தமாக ஒரு ஆஃபீஸ் இருக்கணும் அப்படின்னு எந்த நெருக்கடியில் அந்த சிந்தனை உங்களுக்கு வந்துச்சு?
ஜமாத்துல் உலமாவுடைய ஆஃபீஸுங்கிறது இல்லை, அதையும் கடந்து நமக்கு வந்து chennai யில் வந்து மெயினாக ஒரு முக்கியமான இடத்துல, அதாவது ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட்டு, இப்போ பஸ் ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல வந்து ஜமாத்துல் உலமாவுக்குன்னு ஒரு சென்டர், அதில் வந்து ஜமாத்துல் உலமா அலுவலகம் அலுவலகம் உட்பட பள்ளிவாசல் மற்றும் லைப்ரரி, மற்றபடி எல்லா சமுதாயத்தினுடைய காரியங்கள் எல்லாம் வந்து இதை செய்கிறதுக்கு அதை பற்றியான செயல்பாடுகளுக்குரிய இடமாக ஒரு செயலகமாக அமைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய திட்டமாக இருந்தது.
ம்
அதுக்கு நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு இடத்தையும் நம்ம பார்த்து வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து கடைசியில் சக்ஸஸ் ஆகாமல் போயிடுச்சு. ஆனால் அலுவலகம்ங்கிறது நம்ம நான் மாவட்டத்தில் செயலாளராக இருக்கும்போதே ஈதுகா பள்ளிவாசலில் வந்து ஒரு அலுவலகத்தை வாடகைக்கு எடுத்து அதில் வச்சு நம்ம ஜமாத்துல் உலமாவுடைய செயல்பாடுகளை அங்கேருந்து செஞ்சுட்டு தான் இருந்தோம். அலுவலகம்ங்கிறது தற்காலிகமாக அதை வச்சுருந்தோம். ஆனால் அலுவலகம் கட்டணுங்கிறது இல்லை, ஒரு சென்டராகவே ஒரு ஒரு அமைக்கணுங்கிறது தான் நம்முடைய எண்ணமாக இருந்தது.
ஒரு சென்ட்ரல் பாயிண்டாக எல்லாம் வந்து போகிறதுக்கு தோதுவா.
எல்லாத்துக்கும் வந்துட்டு போகிறதுக்கு, aalimgal வந்தால் வெளியூர்ந்து வந்தால் தங்குறதுக்கு, பிடிக்கிறதுக்கு, இது மாதிரியான ஒரு இடத்த தான் நம்ம அப்போ வந்து பார்த்தது. ஆனால் அது சில சூழ்நிலைகளால் அது வந்து செய்ய முடியாத இயலாத சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. இனி அது அந்த மாதிரி ஒரு ஒரு கட்டம் வந்து இனி இப்படி ஒன்று செய்ய முடியுமானுங்கிறது இப்போ யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அன்னைக்குள்ள சூழ்நிலைகளும் இன்னைக்குள்ள சூழ்நிலைகளும் வேறு வேறாக இருக்குது.
ம்
அது கிட்டத்தட்ட நான் அப்படி என்னுடைய சிந்தனை வரும்போது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷங்கள் கடந்து வந்துட்டோம். அதுக்கு பிறகு அன்னைக்கு chennai யினுடைய சூழ்நிலை இருந்துச்சு, வேறு மாதிரி இருந்துச்சு.
ம்
அதனால் அன்னைக்கு சாத்தியப்பட்டிருக்கும். இன்னைக்கு அது யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது.
அதாவது ஜமாத்துல் உலமாவுக்கு சொந்தமாக ஒரு அலுவலகம் வந்து அன்னைக்கு கைவிட்டு போச்சு, நம்ம கைகூடி வர்றதுக்கு.
உண்மை கைவிட்டு போகணும் சார். ஆமாம்
இன்னைக்கு வந்து இது சாத்தியமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜமாத்துல் உலமாவுடைய மாவட்ட தலைவராக செயலாளராக இருந்து வட்டாரத்துலேயும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் மாவட்டத்தில் செயலாளராக இருந்து இப்போ மாவட்டத்தில் chennai மாவட்ட ஜமாத்துல் உலமா தலைவராக இருக்கீங்க.
தலை
இந்த ஜமாத்துல் உலமாவுடைய செயல்பாடுகளில் நம்ம வந்து பொதுப்பணிகளில் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஊண்டுகோலாக இருந்தது எதுன்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து சென்னைக்கு வந்து தொண்ணூறில் வந்தேன். அநேகமாக தொண்ணூறு கடைசியில் வந்திருப்பேன். தொண்ணூற்றி ஒன்றுலேயே வந்து எனக்கு ஜமாஅத்துல் உலமா மேலே ஒரு பெரிய ஆர்வம்.
ம்
அன்னைக்கு வந்து chennai மாவட்டத்தை வந்து சில வட்டாரங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு நாலஞ்சு வட்டாரம் அன்னைக்கு, கோடம்பாக்கம் வட்டாரம், திருவல்லிக்கேணி வட்டாரம், துறைமுக வட்டாரம், புரசை வட்டாரம், அது மாதிரி செங்கை, chennai செங்கை மாவட்டமும் செ இதோட சென்னையோடு இருந்ததுனால அது ஒரு வட்டாரம்.
ம்
இப்படியாக பிரிக்கப்பட்டிருந்த நேரத்தில் இந்த புரசை வட்டார பகுதியில் இருக்கிற வில்லிவாக்கங்கிற இடத்துல தான் நான் வந்து இமாமா சேர்ந்திருந்தேன்.
ம் அதாவது chennai வந்த புதுசுல.
chennai chennai வந்த புதுசில். அப்போ அந்த வட்டாரத்துக்கு தலைவராக வந்து ராஃபி அப்துல் ராஃபி ஹசரத் ஜமாலியா உடைய பிரின்சிபால் அவங்க தலைவராக இருந்தாங்க.
ம்
செக்ரட்டரியாக மறைந்த மர்ஹூம் நம்முடைய புரசைவாக்கம் நிஜாம் நர்ஸ் அவங்க செக்ரட்டரியாக இருந்திருக்காங்க.
ம்
பொருளாளராக வீனஸ் பிதாயின் பள்ளிவாசல் imam முகமது யூசுப் ரசாதி அவங்க வந்து பொருளாளராக இருந்திருக்காங்க. அந்த நிலையில தான் பிரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதோட அது பிரிக்கப்பட்டதோடு அப்படியே எந்த செயல்பாடு இல்லாமல் இருந்தது. ஆனால் மற்ற வட்டாரங்கள் ரொம்ப ஃபோர்ஸாக செயல்பட்டு இருந்தாங்க. மற்ற பிரிக்கப்பட்ட வட்டாரங்கள்லாம் கூட்டங்கள் நடத்துறது, விழாக்கள் நடத்துறது, இது மாதிரி ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருந்தபோது எனக்கு ஒரு மனசில் குறை, எல்லா வட்டாரங்களும் ஒரு நாள் செ செயல்படுறாங்களே, நம்ம வட்டாரம் தான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அது சம்பந்தமாக நான் வந்து எங்கள் பக்கத்தில், நான் வில்லிவாக்கத்தில் இருந்ததுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய யூசுப் ரசாதி ஹசரத்து அவர் பொருளாளர் இருக்கிறதுனால அவர்கிட்ட அடிக்கடி போய் நான் பேசிகிட்டு இருந்தேன். ஹசரத்து தலைவரை காணிப்பேன்னு சொன்னாங்க. அதனால் அடிக்கடி ஜமாலியாவும் போவேன். அவங்களுக்கு மத்தியில் இப்படியே அதை பற்றி நான் ஆர்வம் பேசிகிட்டே இருக்கிற சூழ்நிலையில் ஒரு கூட்டத்துக்காவது ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாங்க. அன்னைக்கு நிஜாம் நர்ஸ் அவர்களுக்கு ஏற்பட்ட சில மன உளைச்சலின் காலமாக காரணமாக ஜமாத்துல் வந்து முழுசாக நான் நீங்கிட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க.
நிஜாம் செயலாளர் ம்
நிஜாம் நர்ஸ் செயலாளராக இருக்கணும். அப்போ ஒரு செயலாளரை போடணும், இதை வந்து வேகப்படுத்தணுங்கிறது எல்லாருடைய எண்ணமாக இருந்துச்சு.
ம்
நான் ரொம்ப அதுக்கு தூண்டுகோலாக இருந்ததுனால என்ன செய்தாங்கன்னா ஒரு கூட்டத்தை போட்டாங்க. அந்த கூட்டத்தில் வந்து இவங்கெல்லாம் இருந்தாங்க, நிஜாம் நர்ஸை தவிர பாக்கி எல்லாருமே இருந்தாங்க. அதில் அப்துல் கரீம் மஸ்ஜித் பெரம்பூர் தாசில்தாராக இருந்தவர் அவங்களும் இருந்தாங்க.
ம்
அவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ யாரை செயலாளராக போடுறது அப்படின்னு சொல்லும்போது சுற்றி முற்றி பார்த்ததுல என்னத்தான் அவங்களுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சுது.
ம்
ஏன்னா நான் தான் அதில் கொஞ்சம் ஆர்வமாக போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால அவங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. டக்குன்னு தூக்கி யூசுப் ரசாதி சொல்லிட்டாரு, அதிர்த்தியே செயலாளராக போடலான்ட்டு.
ம்
அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கம்மி வயசு, ஒரு இருபத்தாறு வயசு தான் இருக்கும்.
ம்
என்ற பொறுப்பு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப அது வினோதமாகவும் ரொம்பவும் எதிர்பாராத ஒரு இதாகவும் இருந்துச்சு.
ராஃபி அஜித் சொன்னாங்க, ஆமாம் என் மனசுலேயே அப்படி தான் தோணுச்சு, அதனால் அதிர்ச்சியாக இருக்கட்டும், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் அது வரைக்கும் எனக்கு அதை பற்றி ஏபிசிடியே தெரியாது. இருந்தாலும் இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. கரீம் அஜித்து, யூசுப் ரசாக் அஜித்து, நம்ம இப்போ இப்போ பெரிய பேராசிரியராக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் அஜித்து, ஜமாலியா, அவங்கெல்லாம் சேர்ந்து உற்சாகப்படுத்தினாங்க.
ம். ம்.
நீங்கள் செயல்படுங்க, உங்களுக்கு பின்னாடி என்னென்ன நாங்கள் இருந்து செய்யணுமோ இல்லை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிலேருந்து என்னுடைய பயணம் தொடங்கிச்சு ஜமாஅத்துல்
தொடங்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது புரசைவாக்கம் வட்டாரத்தில் இருக்கும் பொழுது.
வட்டாரத்தில். ஆமாம்,
இது எந்த வருஷம் ஞாபகம் இருக்கும்?
அநேகமாக தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆரம்பித்தது.
ம்.
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு வரைக்கும் அங்கே பொறுப்பில் இருந்தேன் நான். அப்போ தான் வந்து அங்கே மெயினாக வந்து அன்னைக்கு ஒரு சாதனையாக கருதப்பட்ட விஷயம் வந்து ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டோம் மாதவரம் பக்கத்தில். இப்போ ஜமாஅத்துல் உலமாவுடைய மாநில பள்ளிவாசல் கட்டப்படக்கூடிய இடத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ள அது வந்து கொஞ்சம் காசு ஒரு பத்து முப்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு. சரி, இது என்ன செய்யறதுன்னு ஒரு ஆலோசனை வரும்போது நம்ம ஜமாஅத்துல் உலமாவுக்கு இடம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு செய்யப்பட்டதின் அடிப்படையில் ஒரு இடத்த பார்த்தோம். அன்றைக்கி விலை வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா, ரெண்டு கிரவுண்டுக்கு மேலே, ரெண்டரை கிரவுண்டு கிட்ட இருக்கும். நல்ல ஸ்கொயராக நல்ல அழகாக இருக்கும் அந்த இடம். அது தேட்ரு கட்டுறதுக்காக வேண்டி அவன் ரியல் எஸ்டேட் போட்டவன் விட்டு வச்சுருந்தான். அதை க அவனுக்கு ஒரு நெருக்கடியில் ஜமாஅத்துல் உலமாவுக்கு வேலை பேசியாச்சு. நம்மளும் ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அந்த இடத்த சூஸ் பண்ணோம். அன்னைக்கு அநேகமாக அது செலவெல்லாம் ஒன்றே கால் லட்ச ரூபா கிட்ட வந்திருக்கும். அந்த ஒன்றே கால் லட்ச ரூபா புரட்டுறதுக்கு பெரும்பாலாக போச்சு. அதுக்கு அதுக்கு இடையில வரக்கூடிய நடைமுறை சிக்கல்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் சமாளித்து அன்னைக்கு இருந்த வேகத்தில் அது எப்படியோ ஜமாஅத்துல் உலமா பேர்லேயே வாங்கிட்டோம். தனி பேர்ல எல்லாம் வாங்கலை, புரசை வட்டார ஜமாஅத்துல் உலமாங்கிற பேர்லேயே அதுக்கு தகுந்த சட்ட சிக்கல்கள்லாம் என்னென்ன இருக்குங்கிறத ஆராய்ச்சி அதுக்கு தகுந்த மாதிரி இதை வாங்கி போட்டோம்.
ம்.
இன்றைக்கி அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்றைக்கி அது ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மதிப்பு இருக்குது.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அவ்வளோ பெரிய இதாக போச்சு, நல்லா அமைஞ்சு போச்சு.
புரசை வட்டாரத்துக்காக வாங்கப்பட்ட, அதில் இப்போ ஏதாவது ஆஃபீஸ் கட்டப்பட்டிருக்க?
வட்டாரத்து வாங்கப்பட்ட இடம் ஒன்று. இப்போ அது அப்படியே அதை இடம் மட்டும் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. அது அப்படியே தான் இருக்குது, திறந்த வெளியாக தான் இருக்குது. இப்போ கேட்டப்போ இப்போ தான் இப்போ இருக்கிற பொறுப்பாளர்கள் வந்து நாங்கள் இதில் காம்பவுண்டு போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
புரசைவாக்க வட்டார செயலாளராக இருந்ததுக்கு பிறகு முதல் கட்டமாக மாவட்ட செயலாளராக வர்றீங்க.
ஆமாம்,
அது எந்த வருஷம்?
அநேகமாக தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை.
ம்.
இந்த ரெண்டு வருஷத்தில் ஏதோ ஒரு வருஷம் அது புரசை வட்டாரத்தில் அந்த இடம் வாங்கினது கொண்டதெல்லாம் வந்து ரொம்ப பிரபலமாகி போச்சு அந்த டைமில். அந்த நேரத்தில் வந்து மாவட்ட செயலாளராக கட்ட கிட்டத்தட்ட நம்ம அப்துல்லா ஹசரத், டீனார் அப்துல்லா ஹசரத் இருபத்தஞ்சி வருஷங்களாக இருந்தாங்க.
ம்.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு அவங்கள மாற்றணுங்கிற மாதிரியான ஒரு ஒரு அபிப்பிராயம் வந்து இது உலமாக்கள்கிட்ட ஏற்பட்டுச்சு.
இருபத்தஞ்சு வருஷமா ஒரே செயலாளர்.
ஒரே செயலாளர் தொடர்ச்சியாக இருந்திருக்காங்க.
அவங்களுடைய களப்பணி பயங்கரமா இருந்திருக்கு.
ஆமாம், அதுக்கு முன்னாடி அவங்க இருந்து அவருமா சேர்ந்துருக்கிறாங்க, மெயினான இடத்துல இருந்தாங்க.
ம்.
Chennai ஜமாத்துல்மான்னு சொன்னாலே நூற்றி அஞ்சு உஸ்மான் ரோடு அப்படிங்கிறது தான் அட்ரஸ்ஸு, முகவரியே.
ம்.
அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் பரிச்சயமான அளவில் அவங்க ரொம்ப காலம் நீண்ட காலம் இருந்தாங்க. தலைவர்கள் மாறி மாறி இருந்திருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து ராஃபி ஹசரத் இருக்க இருந்திருக்காங்க தலைவராக, சுலைமான் ஹசரத் இருந்திருக்கிறாங்க மக்கா பள்ளி, அப்புறம் அப்துர அப்துல் ரஹீம் ஹசரத் ஐஸ் ஹவுஸ் அவங்க லப்பை masjid அவங்க இருந்திருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி இருந்திருக்காங்க. இவங்க மட்டும் செயலாளராக நீடிச்சிருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு பதிலாக வேறு ஆளை போடணுங்கிற ஒரு கருத்து வரும்போது முதல் முதல்ல வந்து திருவல்லிக்கேணி வட்டாரத்தில் இருக்கிற உலமாக்கள் தான் அவங்க செயற்குழுவில் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. பண்ணதில் நான் புரசைவாக்கம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் சாவலமி ரஜத்தை மாவட்டத்துக்கு நம்ம வந்து ப்ரொபோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முதல்ல தீர்மானம் பண்ணது திருவல்லிக்கேணி வட்டாரம் தான்.
திருவல்லிக்கேணி வட்டாரமா.
ஆமாம். ஆனால் எங்கள் என்னுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய aalimgal வந்து அது கொஞ்சம் ஏன்னா நம்ம அதிர்த்த விட்டு வேறு ஆள் இங்கே சரியான ஆள் வேணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது பண்ணாங்க.
இந்த இடத்துக்கு காலியாச்சுன்னா இதுக்கு தகுந்த ஆள் வரணும்.
ஆள் வேணும் அப்படிங்கிறனால யோசிச்சாங்க. ஆனால் அப்துல் கரீம் ஹசரத்து அவங்க தாசில்தாராக இருந்தாங்க, அவங்க சொல்லிட்டாங்க நம்மளை விட இன்னொரு இடத்துக்கு பெரிய இடத்துக்கு போகணும்னு சொல்லும் போது நம்ம சில விஷயங்களை விட்டு கொடுத்து ஆகணும், அவங்க அவங்க தேவைப்படுறாங்கிறனால தானே அப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதுக்கு ஆமோதிப்போம்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் அண்ணா நகர், chennai அண்ணா நகர் masjid ஜாவித் பள்ளிவாசலில் முதல் கூட்டம் நடந்துச்சு, தேர்தல் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நிஜாம் நர்ஸ் அதுக்குள்ளேயும் அவங்கள சரி பண்ணி ஜமாத்தின் மேலே ஈடுபாடு கொண்டு வந்தாச்சு. அது வரைக்கும் சுமூகமாயிட்டாங்க.
சுமூகமாயிட்டாங்க.
ஏன்னா அவங்க பிற பின்னாடி சொல்லுவாங்க, நான் ஜமாத்துல் வந்து முழுசாக ஒதுங்கி தான் இருந்தேன், சாவுல் ஹமீதுடைய அந்த ஆக்டிவேஷனை பார்த்து தான் நான் திரும்ப எனக்கு வரணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வட்டாரத்தில் இருக்கும்போது அஜித்து கூட அவ்வளோ ஒரு நெருக்கமும் அடிக்கடி போகிறது வர்றது நம்ம செயல்பாடுகள்லாம் அவங்க பார்க்குறாங்களா, பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் தான் மாவட்டத்துக்கு பொறுப்புக்கு அவங்க தலைவராக வந்து நின்னாங்க. செக்ரட்டரியாக என்னையே முன்மொழிப்பட்டது, அப்துல்லா அசித் முன்மொழியப்பட்டது. ஆனால் அப்துல்லா அசித் சூழ்நிலையை பார்த்து வாபஸ் வாங்கிட்டாங்க.
இது டி நகர்ல இருபத்தஞ்சு வருஷமா இருந்தோம் அந்த அப்துல்லா சொல்றேன்.
இருந்தாங்க, ஆமாம், வாபஸ் ஆகிட்டாங்க. வாபஸ் ஆன உடனே அண்ணன் போஸ்டில் என்னை வந்து அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு.
தேர்வு
தலைவராக நிஜாம் நசரத்தும், பொருளாளராக அண்ணா நகர் ஜாவித் பள்ளி imam அலாவுதீன் நசரத்தும் பொருளாளராக செ செலக்ட் செய்யப்பட்டோம், தேர்வு செய்யப்பட்டோம்.
ம் நீங்க தேர்வு செய்யப்பட்டீங்க.
அப்புறம் மூணு வருஷம் கழிஞ்சுது. அப்படியே அல்ஹம்துலில்லாஹ். அது பல ரெண்டு ரெண்டு பீரியடு ஃபுல்லாக இருந்தேன். மூணாவது பீரியடில் கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதனால் நானே வந்து விட்டு கொடுத்துட்டு வெளியேறிட்டேன். வெளியேறி அப்போ வாபஸாகி வெளியேறி கிட்டத்தட்ட இருபது வருஷ காலங்களாக நான் ஜமாத்துல் மாவில் பெருசாக எதுவும் ஈடுபாடை காட்டிக்கல.
நீங்களே வாபஸ் ஆகி
ஏன்னா என்னுடைய திட்டம் ஒன்று நான் சொன்னா இல்லையா, அந்த சென்ட்ரு அமைக்கணுங்கிற திட்டம் வந்து கைவிட்டு போனது எனக்கு பெரிய வருத்தம்.
வருத்தம்.
அந்த வருத்தத்தில் நான் வந்து அப்படி இருந்து விலகி இருந்தேன். இருபது வருஷத்துக்கு பிறகு தான் நான் வந்து இந்த பள்ளிவாசலில் இந்திய ம masjid பள்ளிவாசல் இமாமா வந்து சேர்ந்த பிறகு தான் திருவல்லிக்கேணி வட்டாரத்தினுடைய தலைவராக அங்கே இருக்கிறவங்க என்னை செலக்ட் பண்ணாங்க.
அது ஒரு ரெண்டு பீரியட் இருந்த பிறகு இப்போ மாவட்டத்துக்கு தலைவராக அவசரம்.
தலைவராக இருக்கீங்க. அப்போ உங்களை விடுறதுக்கு ஆலிம்களுக்கு மனசு இல்லை அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகள் வந்து காரணம்.
ஆமாம் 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 ஆமாம்.
பட்டம் வாங்கிட்டு chennaiக்கு எப்போ வந்தீங்க?
நான் பட்டம் வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சாவது வருஷம் மே மாதம். அங்கே அதுக்கு பிறகு நான் கிட்டத்தட்ட தொண்ணூறு வரையிலும் ஊரில் தான் இருந்தேன். பல பள்ளிகளில் இமாமத் பண்ணிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். தொண்ணூறு எண்பத்தி ஒம்பதில் எனக்கு திருமணம் ஆச்சு. திருமணமாகி ஒரு ஆறு மாதத்தில் வந்து நான் chennaiக்கு நிறைய அழைப்புகள் வந்துட்டு இருந்துச்சு எனக்கு. அங்கே எனக்கு ஊரை விட்டு வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட மனசில், ஏன்னா என்னுடைய ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க அந்த ஊரை விட்டு போகிறதுன்னா ரொம்ப ஒரு பெரிய விஷயந்தான். அந்த ஊர் அந்த மாதிரி ஊர், அவ்வளோ பிடிப்பு எனக்கு ஊர் மேலே இருந்ததுனால நான் பல இடத்துக்கு கூப்பிட்டு நான் போகலை. ஆனால் திருமணத்துக்கு பிறகு ஏற்பட்ட சில நெருக்கடிகள், சில மன உளைச்சல் காரணமாக சரி கொஞ்சம் தூரத்தில் இருப்போம்னு நினச்சிட்டு வந்தேன். அது தற்காலிகமாக இருக்கலான்னு தான் வந்தேன். ஆனால் நல்லா என்னை அங்கே நிரந்தரமாக்கிட்டேன்.
நிரந்தரமாக இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், முப்பத்தஞ்சு வருஷம் கிட்ட ஆகுது சார்.
உங்களை முப்பது வருஷமா chennai விடவே இல்லை. முப்பத்தஞ்சு வருஷம் ஆகும். திரும்ப அதாவது பட்டம் வாங்கிட்டு ஒரு அஞ்சு வருஷம் வந்து ஊர்லேயே ஊர் சைடே இருந்தீங்க, வெளியூர்கள்லே இருந்துட்டு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு தொலை தூரம் அப்படின்னா ஊரை விட்டு வந்ததுன்னா அது chennaiக்கு தான் வந்தீங்க.
ஆமாம், chennai தான், chennai தான்.
நீங்கள் ஓதும்போது உங்களுக்கு யார் யாரெல்லாம் உஸ்தாதுகளாக இருந்தாங்க, அவங்கள பற்றி நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம்?
எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு aalimgal உஸ்தாதாக இருந்திருக்காங்க மொத்தமே.
ம்
அதில் மூணு பேர் வந்து மக்தப் உஸ்தாதுமார்கள். அதுக்கு அடுத்து ஒரு ஏழு பதினஞ்சு பேர் வந்து அரபிக் கல்லூரி உஸ்தாதுமார்களாக இருந்தாங்க. அதில் மக்தப் உஸ்தாதில் அந்த மூணு பேருமே மறக்க முடியாதவங்க தான். அதில் முதல் முதல் உஸ்தாதுன்னு சொல்கிறவர் அவர் எனக்கு பேர் எனக்கு நான் ரொம்ப இப்போ சின்ன வயசுங்கனால ஒரு பேர் எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோடுன்னு கேரளாவை சேர்ந்த ஒரு பகுதியை சேர்ந்தவர் அவர். அவர்கிட்ட தான் முதல் முதல்ல நான் போய் சேர்றேன். அந்த நேரத்தில் எனக்கு வந்து சுத்தமாக இந்த கல்வி, குர்ஆனுடைய கல்விங்கிறது சுத்தமாக இல்லை, வரவும் இல்லை. அவரும் எவ்வளோ முயற்சி பண்ணார், வரவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் பாடம் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டாலே பயந்துட்டே தான் போவேன். படிச்சுட்டு போயிருந்தாலும் ஹஸ்ரத்தை பார்த்த உடனே அந்த பயத்தில் மறந்துடுவேன். இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து கையில் குச்சியை வச்சு கையில் சுளீர்னு அடிப்பார். அந்த அடிக்கு பயந்துக்கிட்டே வீட்டிலேருந்து போகும்போதே அப்போவே துவா செஞ்சுட்டே போவேன். அந்த சின்ன வயசுலேயே நான் எனக்கு நல்லா பாடம் கொடுத்துடணுமே, நான் அடி வாங்கக்கூடாது அப்படின்னு துவா செஞ்சுட்டு வீடுலேருந்து மதரசா வரைக்கும் நெடுக்க அப்படியே போவேன்.
ம்
அப்படி இருந்து ஏதாவது மிஸ்டேக் ஆயிரும், அடிப்பார், அழுதுகிட்டே வரும். இதே தான் நடந்துக்கு டெய்லி கதை. அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் வந்து அவர் வந்து போர்டில் வந்து வஜ்ஜத்து வைத்தியாலியில் அந்த அந்த இதை போய் எழுதி போட்டிருந்தார்.
அதை வந்து குரான் பிள்ளைகளுக்கு தான் அந்த அதை பாடம் பண்ணிட்டு வர சொன்னார். குரான் என் நான் அலிபே ஓதுறேன், மற்றவங்க குரான் ஓதுறவங்க பெரிய பெரிய பிள்ளைகள் எல்லாமே. நான் ரொம்ப சின்ன பையன், பத்து பதினோரு வயசுக்குள்ளே தான் இருக்கும். எல்லாத்தையும் பாடம் பண்ணிட்டு வர சொன்னார். மறுநாள் வந்து கேட்டார், நீ சொல்லுன்னு கேட்டார். அதுக்கு தெரியல. இன்னொரு பொண்ணுட்டு கேட்டார், தெரியல. ஒரு நாலஞ்சு பேர் கேட்டுட்டு ஒரு நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க அப்போ ம மக்த மரசால. அப்போல்லாம் காலையில் ஸ்கூல் டைம் மாதிரி தான். காலையில் ஆரம்பித்தா எட்டு மணிக்கு ஆரம்பித்தா பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு முடிப்பாங்க. திரும்ப மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து நாலு மணி வரைக்கும் முடிப்பாங்க. இந்த இதை மக்தபுடைய சூழ்நிலை அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி டைமில் எல்லாரும் கேட்டாங்க, ஒரு யாருக்கு பதில் தெரியல. சரி தெரிஞ்சவங்க சொல்லுங்கன்னு சொன்னார். யாருமே அமைதியாக இருந்தாங்க. அப்போ அவர் அவர் வந்து திரும்பி கேள்வி கேட்டார், யாருக்கு உங்களை யாருக்கு தெரியும்னு சொல்லுங்கன்னு கேட்டார். நான் பயந்துக்கிட்டே கையை தூக்குனேன். ஏன்னா அது எனக்கு ஞாபகமாக இருந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடியே எங்கள் தகப்பனார்கிட்ட இருந்து அதை நான் வந்து பாடம் பண்ணிக்கிட்டேன். தொழுகை போகிற ஆசையில் கேட்டு கேட்டு ஒழு வச்சிருது எப்படி இதுன்னு கேட்டு பாடம் பண்ணி வச்சுருந்தேன். அன்னைக்கு அசரத்து கேட்கும் போது நான் கையை தூக்கணும்னு அவர் ஒரு தடவை என்னை ஏறி இறங்க பாரு பார்த்தாரு.
சின்ன வண்டு உனக்கு எப்படி தெரியும்?
சின்ன ஆமாம் ரொம்ப ஆமாம், என்னடா உனக்கு தெரியுமான்னு கேட்டார். எனக்கு தெரியும் உன்ன, இங்கே வா சொல்லு பார்க்கலான்னாரு. நான் மடமடன்னு சொன்னேன். சொன்னோன்னு அவர் சந்தோஷம் தாங்க முடியல. அவர் என்ன பண்ணாருன்னா, அவ்வளோ நாள் என்னை போட்டு பரட்டி பரட்டி அடித்தவர் அன்னைக்கு அப்படியே தூக்கி மடியில் உட்கார வச்சு மாறி மாறி முத்தினார். முத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு, தங்கம் இவ்வளோ அருமையாக சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் என்னை வச்சு இது பண்ணி பாக்கெட்டில் அஞ்சு காசு அதை எடுத்து என் கையில் தந்து, allah உனக்கு நிறைய கல்வியை தருவான், ஞானத்தை தரும். அவங்க துவாவெல்லாம் ஏற்றுக்கிட்டு.
அவங்களுடைய துவா பரக்கத்துல தான் இப்பேற்பட்ட ஒரு தலைவர், செயலாளர், மாவட்ட தலைவரை வந்து allah வந்து ஆலிம்களுக்கு கொடுத்துருக்கான். உண்மையிலேயே உங்களுடைய ஜமாத் உலமாவுடைய செயல்பாடுகள்லாம் வந்து இளம் மௌலவிகளுக்கு ரொம் ரொம்பவே வந்து இன்ஸ்பிரேஷனை தரக்கூடியது. இன்னமும் இயங்கிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய கனவு நிறைவேறலை, அதனால நான் ஜமாத் உலமா செயல்பாடுலேருந்து கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்தேன். திரும்ப வந்து மறுபடியும் ஒரு இயங்கக்கூடிய சூழல் வரும்போது அந்த பழசெல்லாம் நினைக்காம பரவாயில்ல, நான் ஜமாத் உலமாவுக்காக இயங்க தயாராக இருக்குது, ஆனதாகி போச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து வர்றீங்க பார்த்தீங்களா? இதுதான் சார் உண்மையிலே அவங்க மக்தப ஹஸரத் உங்களுடைய துவா பரக்கத் தான் எங்களுக்கு நீங்கள் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் தான். மக்தபுல இந்த காலகட்டத்தில் ஒரு எண்பதுகளில் நடந்திருக்குமா இது?
எண்பது இல்லை, நான் ஓத மரிசாக்கு அரபிக் கல்லூரிக்கு போனது எழுபத்தி ஏழில்.
ம்
அப்போ இந்த சம்பவமெல்லாம் நடக்கும்போது எனக்கு ஒரு ப நான் அறுபத்தஞ்சில் பிறந்தேன்.
ம்
அதே மாதிரி எழுபத்தஞ்சி எழுபத்தாறில் இது இதெல்லாம் நடக்குது.
இதெல்லாம் நடக்குது. அப்போ சின்ன அப்போ என்ன படிச்சுட்டு இருந்தீங்க நான் பார்க்குறேன்.
சரி, ஆமாம், அப்போ வந்து எங்கள் சூழ்நிலை என்னென்னா படிப்பு இல்லை, படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னா ஸ்கூலு வந்து இப்போ இருந்துச்சு, இந்த அஞ்சாவது வரைக்கும் ஸ்கூலு வச்சுட்டு இருந்தாங்க. அது வந்து ரோடு கிராஸ் பண்ணி போகணும், பெரிய ரோடு, அந்த ரோடை கிராஸ் பண்ணி போகணும். அதனால் எங்கள் தாயார் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை. மதரசாலேயே அங்கேயே வந்து tamil கணக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, இங்கிலீஷெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க அந்த மற்ற மதரசாலை.
நீங்க போற அந்த மக்தப் மர்சாலே
அதனால் மதரசா படிப்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இது பண்ணிட்டாங்க. இந்த நான் சொன்ன இந்த ஹசரத் புதுக்கோட்டை ஹசரத் அவர் வந்து அந்த தமிழெல்லாம் சொல்லித் தரல. அவர் குரான் மட்டும்தான், குரான் அரபு tamil இதெல்லாம் தான் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து அவர் போன பிறகு வேற ஒரு ஹசரத் அங்கே வந்தார். அவர் கொஞ்சம் இந்த படிப்பெல்லாம் அவர் சொல்லித்தரார், வாய்ப்பாடு கீப்பாடு கணக்கு இதெல்லாம் tamil கிமிழெல்லாம் எழுதி போட்டு ஆங்கிலமும் சில வார்த்தைகளை எழுதி போட்டு சொல்லி தருவார். மத்தியானத்துக்கு மேலே காலையில் மதரசா குரான் பாடம் நடக்கும், மத்தியானத்துக்கு மேலே இந்த பாடம் நடக்கும். அதுக்கடுத்து மூணாவதாக வந்த மக்தப் உஸ்தாத் தான் என்னுடைய சொந்த மாமியுடைய மகனார். அவர்கிட்ட குரான் அவர் வரும்போதெல்லாம் குரான் சரளமாக ஓதுற அளவுக்கு நான் தேர்ச்சி அடைஞ்சிட்டேன். அவரும் அதுக்கு மேற்கொண்டு அரபு மலையாளம்னு இருக்குது, அதெல்லாம் அவர்கிட்ட தான் படிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவர் தான் வந்து என்னை வந்து அரபி மதரசால சேர்த்து விட யார் காரணமாக இருந்தவர்.
காரணமா இருந்தவர். நீங்க முதல்ல ஒரு அசல் பாடம் படிச்சீங்கல்ல, அடி வாங்குறது, பயந்துக்கிட்டு ஓதுறது, அவங்கள வந்து கடைசியா நீங்க எப்ப பார்த்தீங்க?
ஆமாம்,
அவங்க இருக்காங்களா?
அவங்க இல்லை, அவங்கெல்லாம் வந்து அந்த டைம்லேயே இறந்து போயிட்டாங்க. அப்போ நான் சொல்லும் போது அவருக்கு ரொம்ப வயசு இருக்கும், தாடியெல்லாம் வெளுத்து தாடியெல்லாம் இதாக இருக்கும். அவர் அநேகமாக இறந்த பிறகு தான் ரெண்டாவது இந்த தமிழெல்லாம் படித்து கொடுக்குற ஆசிரியத்தை வந்து போட்டாங்க.
அஜத் வந்தாங்களா?
ஆமாம், அப்போ இறந்துட்டார்.
இன்னமும் ஊருக்கு போக வர அந்த தொடர்புலாம் வந்து
ஆமாம், ஊருக்கு, ஆமாம் ஊர் எல்லாம் அங்கே தானே இருக்காங்க, நான் மட்டும்தானே இங்கே இருக்கேன்.
உங்களுக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத் தான், அதாவது மக்தப் உஸ்தாத். மக்தப் உஸ்தானா இப்போ உங்களை அடையாளம் கண்டுக்கிறாங்க.
இப்போ வந்து என்னை கடைசியாக என்னை சே நம்ம அரபிக் கல்லூரியில் சேர்த்து விட்டோம்னு சொல்கிறோம்ல, அவங்க மட்டும்தான் இருக்காங்க.
ஓ
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர்.
சரி. ஆரம்பத்துல இருந்தே மக்தபை முடிச்சுட்டு ஆலி மர்சாவுக்கு சேரும்போது ஒன்னா சும்ராலேருந்து சிராஜுல் முனீர்ல தான்.
ஒன் ஒன் இல்லை இல்லை ஒன்னா சும்ரா வந்து அந்த நேரத்தில் என்னுடைய அந்த நான் சொன்னா இல்லையா, எங்கள் மாமி மகனார் அவருடைய உஸ்தாத் வந்து ஒரு மதரசா ஆரம்பித்தாங்க கோயம்புத்தூரில்.
ம்
இந்தாதுலூர்னு ஒரு மதரசா நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
ஆல்ரெடி அதில் வந்து அவங்க தரிசில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இவங்க வெளியான பிறகு இவங்க தனியாக ஒரு மதரசா ஆரம்பித்தாங்க, அன்சாரியா மதரசான்னு சொல்லி. அந்த மதரசால மாணவர்களை வந்து சேர்க்கறதுக்காக வேண்டி அவருடைய மாணவர்கள்ட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில் அஜர்த்து கேட்கும் போது எங்கள் மதரசால இருக்கக்கூடிய ஒரு பையன், அவனுக்கு தா வாப்பா இல்லை, எத்தியமான பையன், அவனை தான் அஜர்த்து வந்து நீ மதரசாவுக்கு போன்னு சொல்லி லெட்டரில் எழுதி கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்த நான் எனக்கு ஒரு ஏக்கமாக இருந்தது, என்னடா அவனை விட நான் சீனியர் வேற, அப்போ நம்மளை விட்டுட்டு அவனை வந்து அனுப்புகிறாங்களேன்ட்டு ஒரு மனசில் ஒரு சின்ன ஏக்கம்,
அதாவது மக்தம் மதரசால ஓதும் போது உங்க கூட ஓதுன ஒரு எத்தியமான பையனுக்கு சீட்டு கிடைக்கல.
ஒரு எத்தியமான. ஆமாம்.
ம்
அப்போ எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து அசர்த்து என்னை பார்த்தாங்க. பார்த்த உடனே என்னடா நீ போறியான்னு கேட்டாங்க. உடனே தலையாட்டுனேன்.
ம்
வீட்டில் கேட்டுட்டு வந்துடுறியான்னு சொன்னாங்க. கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் ஓடுன பாருங்க எங்கள் வீட்டுக்கு.
ம்
நான் ஓடுன இடத்துல புல்லு முளைச்சிருக்காது, அவ்வளோ வேகமாக ஓடுனேன் அந்த ஆர்வத்தில்.
ம் ஆர்வத்தில்
போய் வீட்டில் போய் சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்றைக்கெல்லாம் காசு பணம் இல்லை, வறுமை இருந்தாலும் கூட சரி நீ போய் படிப்பா அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் அசத்து லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. அன்னைக்கே நாங்கள் போய் அந்த மர்சாக்கே போய் ஜாயின் ஆகிட்டோம்.
அன்சாரியா மதரசாக்கு போறீங்க.
அன்சாரியா மர்சா ஃபஸ்ட்டு.
அங்கே தான் ஃபஸ்ட்டு ஜும்ரா.
ஆமாம்.
அங்கே அங்கேருந்து
அங்கே அங்கே நாலு வருஷம் அங்கே ஓதுனேன். தப்சீர் ஜலாலைனி மிஷ்காத் வரைக்கும் அங்கே ஓதுனேன். அதுக்கு அடுத்து தான் அந்த அங்கே அவ்வளோதான், அதுக்கு மேலே வந்து இல்லை, த பாடம் இல்லை. அப்போ அசரத்து கூப்பிட்டு என்னை கேட்டாங்க, நீ எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. அப்போ என் கூட ஓதக்கூடிய மாணவர்கள் சில பேர் வந்து திருப்பூர் மதரசாவுக்கு போப்பா, அங்கே நல்லா பாடம்லாம் நல்லா சொல்லித்தர்றாங்க, வந்து நம்ம சாப்பாடுக்கு வீடுகளுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. அன்சாரியா மதரசாலன்னா வீடுகளில் போய் சாப்பிடணும், லோக்கலாக சாப்பிட்டு சாப்பிட்டு வரணும்.
லோக்கலாக இருக்கிறனால சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துடலாம்.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இங்கேனா அந்த பிரச்சனையே இல்லை, டிஃபன் வந்துடும், நம்ம எடுத்து டிஃபன் எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான், பாடமெல்லாம் நல்லா சொல்லி தருவாங்க பெரிய மதரசாலாம் சொன்னங்காட்டியும் நான் ஹசரத்திட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் அங்கே போகிறேன் அப்படின்னு. சி வி அபுபக்கர் ஹசரத்துன்னு சொல்லி கோயம்புத்தூரில் பெரிய ஆளுமையில் இருந்தவங்க, அவங்க தான் நாசிராக இருந்தாங்க அன்சாரியா மர்சாக்கு.
ம் அன்சாரி மதரசா.
அவங்க வந்து லெட்ரு எழுதி போட்டாங்க. அப்போ எங்கள் திருப்பூர் மதரசாவுடைய நாசிர் முகமது ஹசரத்துக்கு அவங்களே நேரடியாக லெட்ரு போட்டாங்க.
ஓ ம்
நீ போடுன்னெல்லாம் சொல்ல, அவங்களே நேரடியாக இந்த மாதிரி எங்கிட்ட ஓதின ஒரு மாணவர் உங்கள் மதரசாவில் சேர விரும்புகிறாரு, அஞ்சாசும்ராவுக்கு அவரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அனுப்புனாங்க. அந்த லெட்டரை பார்த்தோன்னா அதிர்த்து பதில் போட்டாங்க, இந்த மாதிரி எப்போவுமே ஆமாம் எங்களை சேர்த்துக்கிறோம், எப்போவுமே மொட்டை அடிக்கணும், ஜிப்பா தான் போடணும், மதரசாவுடைய க சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்லி ஒரு கார்டில் எழுதி அனுப்புனாங்க.
சேர்த்துக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு பிறகு நான் அங்கே போனேன். அங்கே போன பிறகு என்னைய வந்து எக்ஸாம் இம்திஹான் வைக்கிறதுக்காக வேண்டி இஸ்மாயில் ஹசரத்து, சொரண்டி இஸ்மாயில் ஹசரத்து பெரியவங்க, அவங்க சேகுல் ஹதீஸ்னு சொல்லுவாங்க, அவங்கள தான் அனுப்புனாங்க. அவங்க நான் என்னென்ன கிதாபுகள் ஓதி இருக்கிறேன்னு எல்லாம் சொல்லி பார்த்ததுல நாலு கிதாபு தான் அங்கே நடந்திருக்கு. தப்சீர், மிஷ்காத்து, அப்புறம் வந்து ஃபிக்குகளை ஒன்று, மந்திக்கு ஏதோ ஒன்று, நஃபாயிஸ் எல்லாம் இல்லை, நஃபாயிஸில் இருக்கிறது அந்த கிதாப் இல்லை, இன்னொரு ஏதோ கிதாப் இல்லை. இப்போ அஜிர் சொன்னாங்க, நீ நாலுலேயே ஓது, ரெண்டு கிதாப் அங்கே ஓதலை இல்லை, அதனால் நாலுலேருந்தே ஓது அப்படின்ட்டாங்க.
ம்
சரின்னு ஏற்றுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அங்கே நாலாவது முறை திரும்பவும் அங்கேருந்து ஆரம்பித்து இவங்க மற்ற தஹசீல் வரைக்கும் அங்கே தான் ஓது.
ம் ம் அங்கே தான் ஓதி முடிச்சிங்க.
ஆமாம்.